வணக்கம் சொந்தங்களே. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா தக்காளி வாழை தொக்கு எது வேணாலும் எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம அது மாதிரி இப்ப பண்ண போறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி அது மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு நம்ம பண்றது இஞ்சி ஊறுகாயில இருந்து, பூண்டு ஊறுகாயில இருந்து, தக்காளி ஊறுகாயில இருந்து, தக்காளி தொக்குல இருந்து எல்லாமே நம்ம வந்து சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு விட பாப்பாங்களுக்கு, தம்பிங்களுக்கு ஸ்கூலுக்கு போற கையில லஞ்சுக்கு கூட பேக் பண்ணி இதுல வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இந்த நம்ம போட்டு நம்ம கொடுத்துருக்கிற தொக்கை வச்சு எண்ணெயில போட்டு பெரட்டி சாதத்தை போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அம்புட்டு ருசியா இருக்கும் நம்மளுடைய நாச்சியார் ஊறுகாய் வகைகள் அனைத்துமே. அது மாதிரி நாச்சியார் பொடி வகைகளும் எல்லாமே கிடைக்கும். தூள் அது மாதிரி எல்லா தூளுமே கிடைக்கும் நம்மள்ட்ட. அது மாதிரி நம்மள்ட்ட மில்லுல அரைச்ச மிளகாய் தூள், மில்லுல அரைச்ச ரசப்பொடி, மில்லுல அரைச்ச சோம்புத்தூள், சீரகத்தூள் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இப்ப உங்களால அரைக்க முடியாது, நீங்க கடையில வாங்குற பர்சனா இருந்தா, நபரா இருந்தா நீங்க கண்டிப்பா எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். விலை ரொம்ப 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 கொலை குறைவு குறைஞ்ச விலையில நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா பூண்டு, இந்த பூண்டெல்லாம் எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா வாசனைக்காக தான் சேர்க்கிறோம், சரிங்களா? நல்லா வதங்க விடணும் இத. இது தக்காளி ஊறுகாய் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு பேருக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ரெண்டு கிலோவுக்கு நம்ம இப்ப செய்யறோம் தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு. அரைச்சு வச்ச தக்காளி தொக்கு. இது இந்த தக்காளி தொக்கு தான் செய்யறப்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரொம்ப தெரிக்கும், எல்லா இடத்துலயும் ரொம்ப தெரிச்சு அது மாதிரி இருக்கும். ஓகே, இத நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம மஞ்சத்தூள், அது மாதிரி சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு, மஞ்சத்தூளும் நமக்கு அவைலபிளா இருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா, செக்குல ஆட்டின மஞ்சத்தூள். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இங்க இருங்க. நம்ம மொத்தமா அரைச்சு வச்சுக்கிறோம். மஞ்சத்தூள் வேணுங்கிறவங்களும் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ண, மஞ்சத்தூளுங்கிறது உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி நம்மள்ட்ட சோம்பு தூள் வீட்லயே அரைச்சது, செக்குல ஆட்டினது. நம்ம எதுவுமே வந்து நம்ம எதுவுமே வந்து கடையில வாங்குற பொடியே இல்ல பாருங்க. சுத்தமா நம்ம வீட்டுல அரைச்ச தூள் தான் எல்லாமே. வீட்டுல அரைச்ச தூளை தான் நம்ம ஆட் பண்றோம். அதனால நீங்க நம்பி தாராளமா எங்கள்கிட்ட வாங்கி சாப்பிடலாம். சீரகத்தூள் செக்குல அரைச்ச தூள் சேர்த்தாச்சு. அடுத்து வீட்டுல அரைச்ச தனி மிளகாத்தூள் எல்லாமே அந்த வந்து வீட்டுல இருக்கு. நீங்க வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி, நீங்க எந்த தூள் வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட எல்லா தூளுமே அவைலபிளா இருக்கு. நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி தொக்குங்கிறது நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எதுல வேணாலும் வச்சு நீங்க வெளில வச்சீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ரெண்டு மூணு நாள்ல காலியா போயிரும். நீங்க அதனால ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க வேணும்னா ஒரு ஒரு மாசத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஒரு மாசத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். எடுத்து சூடு பண்ணி அது மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுத்தமான செக்குல ஆட்டின நல்லெண்ணெய், அதுலதான் நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு தரோம். அப்படிங்கையில எதுவுமே கெட்டு போகாது. நீங்க நம்பி தாராளமா வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம், சுவைத்து பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க கண்டிப்பா. உப்பு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் நிறையவே போடுவோம். ஏன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி நம்ம உப்பு அதிகமா சேர்த்தோம் அப்படின்னா எந்த பொருளுமே கெட்டு போகாது. சுத்தமான நல்லெண்ணெய். என்ன பாக்க எதுக்கு அழுகுறாவ? இப்ப நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து நம்மள்ட்ட மீன் masala, chicken sixty five masala, அது மாதிரி எல்லா பொடி வகையுமே நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்களை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா வாங்குங்க. உங்களை நாங்க வந்து கம்பல் பண்ணல வாங்குங்க அப்படின்னா. பிடிச்சிருந்தா வாங்கு. தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், நமக்கு தேவையான தக்காளி ஊறுகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இதுலயே வந்து நீங்க ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி அதுல தாளிச்சு இதை நம்ம பொடியை கொஞ்சம் சேர்த்து நம்ம ஊறுகாய் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ரொம்ப ருசியா இருக்கும்.
இப்ப நமக்கு தேவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ஊறுகாய்.